ராஜயோகம்.
ஓம் ஸ்ரீம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலக மக்கள் அனைவருக்கும் ராஜயோக அன்பு வணக்கம். 17/3/2019 விளம்பி வருடம் பங்குனி மாதம் 3ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையாகிய இன்றைய திதி ஏகாதசி. மாலை 5:02 பின்பு துவாதசி. நட்சத்திரம் பூசம். இரவு 8:43 பின்பு ஆயில்யம். நல்ல நேரம் காலை 6 மணியிலிருந்து 7 மணி வரை, மாலை 3:30 4:30 வரை. ராகு காலம் மாலை 4:30 6 மணி வரை. யமகண்டம் மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரை. குளிகை காலம் மதியம் 3 மணியிலிருந்து 4:30 வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் பூராடம், உத்தராடம். ஏகாதசி மற்றும் சுப முகூர்த்த நாளாகிய இன்றைய நாளுக்கு பிறப்பு எண் 8, விதி எண் 5. பஞ்சபூத சாஸ்திரப்படி மேல்நோக்கு நாளாகிய இன்றைய நாளில் 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கான தினப்பலன்களை பார்க்கலாம். அதிகாரமும் சுறுசுறுப்பும் இயல்பாகவே அமையப்பெற்ற மேஷ ராசியை சார்ந்த பாக்கியவான்களுக்கு வீட்டு தேவைகள் பூர்த்தியாகி கேட்ட உதவிகள் கிடைக்கக்கூடிய யதார்த்தமான நாள். நவக்கிரக கோச்சார சாஸ்திரப்படி ராசி அதிபதி ராசியிலேயே ஆட்சி பெற்று உபஜய லாபஸ்தானத்தில் வித்தைக்கு அதிபதி புதன் பகவான் இருக்கிறதுனால மாணவர்களுக்கு கல்வியில் அக்கறை அதிகரிக்கும். மாணவிகளுக்கு மனோ வலிமையும் மன உற்சாகமும் மிகுதியாகும். விளையாட்டுத் துறையில் உள்ளவர்களுக்கு கடந்த காலங்களில் ஏற்பட்ட அவமானங்களும் தோல்விகளும் விலகி வெகுமானங்களும் வெற்றி வாய்ப்புகளும் மிகுதியாகும். அஸ்ட்ரோ பயோரித சாஸ்திரப்படி அஷ்டமஸ்தானத்தில் மாந்தி பகவான் இருக்கிறதால பச்சை பயிறு தானம் செய்வது நல்லது. ஆன்மீக சாஸ்திரப்படி இன்றைய வழிபாட்டு தெய்வம் ஐயனார் சுவாமி. அதிர்ஷ்ட எண் 6, அனுகூலமான வர்ணம் கரு நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் HN. சுகமாக வாழும் சூட்சுமத்தை தெரிந்து வைத்திருக்கக்கூடிய ரிஷபராசியை சார்ந்த பாக்கியவான்களுக்கு பை நிறைய லாபமும் பணம் காசு சேர்க்கையும் ஏற்படக்கூடிய பக்குவமான நாள். நவக்கிரக கோச்சார சாஸ்திரப்படி ஜென்ம ராசிக்கு தனஸ்தானாதிபதி புதன் பகவான் ஜீவனஸ்தானத்தில் இருக்கிறதுனால உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு மன மகிழ்ச்சி அதிகரிக்கும். உள்ளம் விரும்பிய இடமாற்றம் இன்றைய நாளில் அமையும். உயர் அதிகாரியுடைய பாராட்டும் கிடைக்கும். ஏற்கனவே பதவியில் உள்ளவர்களுக்கு பக்குவமான பிரபல்யம் அமையக்கூடிய நிச்சயமான வாய்ப்புகள் அரங்கேறும். திருமண வயதில் உள்ளவர்களுக்கு திருமணம் உறுதியாகும். ஒரு சில பேருக்கு மறுமணமில்லாத திருமணம் உறுதியாகக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அஸ்ட்ரோ பயோரித சாஸ்திரப்படி 7ஆம் இடத்துல மாந்தி பகவான் இருக்கிறதால ஓம் கிருஷ்ண வர்ணாய வித்மகே என்ற மந்திரத்தை உச்சரிப்பது நல்லது. ஆன்மீக சாஸ்திரப்படி இன்றைய வழிபாட்டு தெய்வம் சங்கிலி கருப்பு சுவாமி. அதிர்ஷ்ட எண் 1, அனுகூலமான வர்ணம் சென் சிவப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் HB. உருவாக்கும் திறமையும் ஒற்றுமை குணமும் இயல்பாகவே அமையப்பெற்ற மிதுன ராசியை சார்ந்த பாக்கியவான்களுக்கு மோதலால் காதல் உருவாகக்கூடிய குதர்க்கமான நாள். நவக்கிரக கோச்சார சாஸ்திரப்படி ஜென்ம ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் புதன் பகவான், அதாவது ராசி அதிபதி அமர்ந்திருக்கிறதுனால பல்வேறு வகையில் பாக்கியங்கள் அதிகமாகும். பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கடந்த காலங்களில் இருந்த வில்லங்கங்கள் விலகி சமாதானங்களும் சந்தோஷங்களும் அதிகரிக்கும். வீடு மனை போன்ற, அதாவது கடந்த காலங்களில் இயக்கப்பட்ட பூமி வீடு மனை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இன்றைய நாளில் வாங்கி சேர்க்க முடியும். ஆக்கப்பூர்வமான காரியங்களில் ஈடுபட்டு மிகப்பெரிய ஆதாயங்களையும் சந்திக்க முடியும். அஸ்ட்ரோ பயோரித சாஸ்திரப்படி 6ஆம் இடத்துல மாந்தி பகவான் இருக்கிறதால பணிவோடும் பக்குவத்தோடும் செயல்படுவது நல்லது. ஆன்மீக சாஸ்திரப்படி இன்றைய வழிபாட்டு தெய்வம் பட்டத்தரசி அம்மன். அதிர்ஷ்ட எண் 6, அனுகூலமான வர்ணம் நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் VY. சீரான குணமும் சின்ன சின்ன கோபமும் இயல்பாகவே அமையப்பெற்ற கடக ராசியை சார்ந்த பாக்கியவான்களுக்கு வீடும் நிலமும் விசேஷ யோகமும் அமையக்கூடிய அற்புதமான நாள். நவக்கிரக கோச்சார சாஸ்திரப்படி ராசி அதிபதி சந்திர பகவான் ராசியிலேயே ஆட்சி பலம் பெற்று இருக்கிறதுனால உங்களுடைய வாய்ப்பேச்சில் வசிய சக்தி அதிகரிக்கும். வாய்ப்பேச்சு மூலமாக சொல் பேச்சு மூலமாகவே வெகுமானங்களும் செல்வாக்கும் இன்றைய நாளில் அதிகரிக்கும். விட்டு போன உறவுகள் அனைத்துமே இன்றைய நாளில் ஒன்று சேரக்கூடிய பாக்கியங்கள் உருவாகும். பிரிந்து போன நண்பர்கள் ஒன்று சேரக்கூடிய பாக்கியங்கள் உருவாகும். இழந்த கௌரவங்களும் தொலைந்த நிம்மதியும் திரும்ப கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் உருவாகும். அஸ்ட்ரோ பயோரித சாஸ்திரப்படி 5ஆம் இடத்துல மாந்தி பகவான் இருக்கிறதால சிவப்பு வஸ்திரத்தை தானம் செய்வது நல்லது. ஆன்மீக சாஸ்திரப்படி இன்றைய வழிபாட்டு தெய்வம் வீர அண்ணாமலையார். அதிர்ஷ்ட எண் 9, அனுகூலமான வர்ணம் கரும் பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் KR. இரவு நேர சிந்தனைகள் இயல்பாகவே அமையப்பெற்ற சிம்ம ராசியை சார்ந்த பாக்கியவான்களுக்கு காரியம் சிலவற்றில் கட்டாய வெற்றி கிடைக்கக்கூடிய அற்புதமான நாள். நவக்கிரக கோச்சார சாஸ்திரப்படி ஜென்ம ராசிக்கு தன குடும்ப வாக்குஸ்தானாதிபதி புதன் பகவான் சப்தமஸ்தானத்தில் இருக்கிறதுனால சகல விதமான காரியங்களிலும் சத்தமில்லாத வெற்றிகளை மொத்தமாகவே சந்திக்க முடியும். கடந்த காலங்களில் தடைப்பட்ட வெளிநாட்டு பயணங்கள் இன்றைய நாளில் தடை தாமதம் இல்லாமல் நடந்தேறும். கணினித்துறையில் உள்ளவர்களுக்கும் கல்வியாளர்களுக்கும் கனமான லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இன்றைய நாளுக்கான சிறப்பு. அஸ்ட்ரோ பயோரித சாஸ்திரப்படி 4ஆம் இடத்துல மாந்தி பகவான் இருக்கிறதால ரகசியம் என்ற விஷயத்தை ரகசியமாக பாதுகாப்பது நல்லது. ஆன்மீக சாஸ்திரப்படி இன்றைய வழிபாட்டு தெய்வம் ஜலகண்டேஸ்வரர். அதிர்ஷ்ட எண் 5, அனுகூலமான வர்ணம் பழுப்பு நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் JH.
சில பல விஷயங்களில் சிக்கனத்தை கைப்பிடிக்கக்கூடிய கன்னி ராசியை சார்ந்த பாக்கியவான்களுக்கு பேச்சு திறமையால் பெரும் லாபம் சேரக்கூடிய அற்புதமான நாள். நவக்கிரக கோச்சார சாஸ்திரப்படி ஜென்ம ராசிக்கு உப ஜெய லாபஸ்தானாதிபதி சந்திர பகவான் தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சி பெற்று இருக்கிறதுனால கேட்ட இடத்துல உதவியும் நீண்ட நாள் எதிர்பார்த்த பதவியும் இன்றைய நாளில் அமையும். கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்த மாதிரி யாருக்கிட்ட உதவி அப்படின்னு எதிர்பார்க்கிறீங்களோ அந்த உதவி நீங்கள் நாடி போகாமலேயே உங்களை தேடி வந்து கிடைக்கக்கூடிய பாக்கியம் இன்றைய நாளில் அதிகரிக்குது. கதை, கட்டுரை, கல்வித்துறையில் உள்ளவர்களுக்கு திடீர் பிரபல்யம் கிடைக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பு இன்றைய நாளில் அமையும். அஸ்ட்ரோ பயோரித சாஸ்திரப்படி மூன்றாம் இடத்துல மாந்தி பகவான் இருக்கிறதால கடன் வாங்குவதை கண்டிப்பாக தவிர்ப்பது நல்லது. ஆன்மீக சாஸ்திரப்படி இன்றைய வழிபாட்டு தெய்வம் தேவி செல்வநாயகி. அதிர்ஷ்ட எண் 2, அனுகூலமான வர்ணம் தங்க நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் GB. கனத்த உழைப்பும் இரக்க குணமும் இயல்பாகவே அமையப்பெற்ற துலாம் ராசியை சார்ந்த பாக்கியவான்களுக்கு பணியில் மேன்மையும் தொழிலில் பாராட்டும் கிடைக்கக்கூடிய அற்புதமான நாள். நவக்கிரக கோச்சார சாஸ்திரப்படி ஜென்ம ராசிக்கு ஜீவனஸ்தானத்தில் ஜீவனஸ்தானாதிபதி சந்திர பகவான் ஆட்சி பெற்று இருக்கிறதுனால கலைத்துறையில் உள்ளவர்களுக்கு நல்லதொரு நிலை அமையும். போட்டோகிராஃபி, கேமரா சம்பந்தப்பட்ட அல்லது தட்டச்சு சம்பந்தப்பட்ட தொழிலில் உள்ளவர்களுக்கும் பேட்டியாளர்களுக்கும், அதாவது அடுத்தவர்களை பேட்டி எடுக்கக்கூடிய அமைப்பில் உள்ளவர்களுக்கும், அதே சமயம் நிகழ்ச்சி தொகுப்பாளர்களுக்கும் இன்றைய நாளில் மகிழ்ச்சி தரக்கூடிய திடீர் பிரபல்யம் உருவாகும். அஸ்ட்ரோ பயோரித சாஸ்திரப்படி இரண்டாம் இடத்துல மாந்தி பகவான் இருக்கிறதால அந்தி பொழுதில் அவல் சர்க்கரை தானம் செய்வது நல்லது. ஆன்மீக சாஸ்திரப்படி இன்றைய வழிபாட்டு தெய்வம் தேவி ஜெகதாம்பாள். அதிர்ஷ்ட எண் 4, அனுகூலமான வர்ணம் சந்தன நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் GB. அரும்பும் எதிர்ப்புகளை விரும்பி எதிர்கொள்ளக்கூடிய விருச்சிக ராசியை சார்ந்த பாக்கியவான்களுக்கு மனைவி வழி உறவுகளால் மரியாதை மிகுதியாகக்கூடிய அற்புதமான நாள். ஜென்ம ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் பாக்கியஸ்தானாதிபதி சந்திர பகவான் இருக்கிறதுனால மனைவி வழி சொத்துக்கள் மகிழ்ச்சியோடு வந்து சேரும். பஞ்சமஸ்தானத்தில் சூரிய பகவான் இருக்கிறதுனால அரசாங்க வகையில் அனுகூலங்களும் ஆதாயங்களும் அதிகரிக்கும். ரியல் எஸ்டேட் அல்லது பூமி விற்பனையில் உள்ளவர்களுக்கு அரசாங்க வகையில் நீங்கள் எதிர்பார்த்த, அதாவது வரைபடம் சம்பந்தப்பட்ட அல்லது உங்களுடைய பிளாட்டுக்கு தகுந்த அப்ரூவல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இன்றைய நாளில் ஆதாயத்தோடு அமையும். அஸ்ட்ரோ பயோரித சாஸ்திரப்படி ஜென்ம ராசியிலேயே மாந்தி பகவான் இருக்கிறதால கிழிந்த ஆடைகள் உபயோகத்தை தவிர்ப்பது நல்லது. ஆன்மீக சாஸ்திரப்படி இன்றைய வழிபாட்டு தெய்வம் அன்னமார் சுவாமி. அதிர்ஷ்ட எண் 3, அனுகூலமான வர்ணம் வெளிர்பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் WX.
ஆகாத சூழ்நிலைகளை கூட தோதாக பயன்படுத்த தெரிந்த தனுசு ராசியை சார்ந்த பாக்கியவான்களுக்கு குடும்ப மகிழ்ச்சியும் குபேர சம்பத்தும் கிடைக்கக்கூடிய அற்புதமான நாள். நவக்கிரக கோச்சார சாஸ்திரப்படி இன்றைய நாள் சந்திர பகவான் அஷ்டமஸ்தானத்தில் இருந்தால் கூட அந்த சந்திர பகவான் தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெற்று இருக்கிறதுனால சந்திராஷ்டமம் பாதிக்காது, அஷ்டமம் சோதிக்காது. சுகஸ்தானத்தில் சூரிய பகவான் இருக்கிறதுனால நீண்ட நாள் மருத்துவ தொல்லையிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அதே மாதிரி ராசி அதிபதி குரு பகவான் விருச்சிக ராசியில் இருக்கிறதுனால வீடு தேடி வெற்றி வாய்ப்புகள் வரக்கூடிய அமைப்புகள் இன்றைய நாளில் சிறப்பாகவே அமையும். அஸ்ட்ரோ பயோரித சாஸ்திரப்படி 12ஆம் இடத்துல மாந்தி பகவான் இருக்கிறதால பயணங்களில் பதட்டம் தவிர்ப்பது நல்லது. ஆன்மீக சாஸ்திரப்படி இன்றைய வழிபாட்டு தெய்வம் படவேட்டம்மன். அதிர்ஷ்ட எண் 7, அனுகூலமான வர்ணம் ராமர் பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் FZ. வளமான மனோநிலை இயல்பாகவே அமையப்பெற்ற மகர ராசியை சார்ந்த பாக்கியவான்களுக்கு வாடி நின்ற நிலை மாறி வருத்தமெல்லாம் மறையக்கூடிய பொருத்தமான நாள். நவக்கிரக கோச்சார சாஸ்திரப்படி ஜென்ம ராசிக்கு சப்தமஸ்தானத்தில் சப்தமஸ்தானாதிபதி சந்திர பகவான் ஆட்சி பெற்று இருக்கிறதுனால சகலவித காரியங்களிலும் சத்தமில்லாத வெற்றிகளை மொத்தமாகவே சந்திக்க முடியும். அதே சமயம் புதிய தொழில் ஆரம்பிக்கக்கூடிய எண்ணம் உள்ளவர்களுக்கு அந்த வாய்ப்பு இன்றைய நாளில் கனிந்து வரும். ஏற்கனவே தொழில்துறையில் உள்ளவர்கள், விற்பனையில் உள்ளவர்கள் அல்லது வியாபாரத்தில் உள்ளவர்கள், விற்பனை பிரதிநிதியாக உள்ளவங்க, இவங்க அனைவருமே நீங்கள் நினைத்த வருமானத்தை அல்லது கனத்த வருமானத்தை இன்றைய நாளில் ஈர்த்துக்க முடியும். அஸ்ட்ரோ பயோரித சாஸ்திரப்படி 11ஆம் இடத்துல மாந்தி பகவான் இருக்கிறதால உயர் பதவியில் உள்ளவங்க கவனமாக இருக்கிறது நல்லது. ஆன்மீக சாஸ்திரப்படி இன்றைய வழிபாட்டு தெய்வம் வேம்புலி அம்மன். அதிர்ஷ்ட எண் 7, அனுகூலமான வர்ணம் யானை நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் DS. குழந்தைத்தனமான சுபாவம் இயல்பாகவே அமையப்பெற்ற கும்ப ராசியை சார்ந்த பாக்கியவான்களுக்கு நாடிய பொருளும் தேடிய வாய்ப்பும் கிடைக்கக்கூடிய அற்புதமான நாள். நவக்கிரக கோச்சார சாஸ்திரப்படி ஜென்ம ராசிக்கு ஜீவனஸ்தானத்தில் குரு பகவானும், தனஸ்தானத்தில் சூரிய பகவானும், சத்துருஸ்தானத்தில் ஆட்சி பெற்ற சந்திர பகவானும் இருக்கிறது அற்புதமான சிறப்பு. அனைத்து துறையில் உள்ளவர்களும் நினைத்த வருமானத்தை இன்றைய நாளில் சம்பாதிக்க முடியும். அதே சமயம் கலை வேலைப்பாடுகள் நிறைந்த, அதாவது உருவ பொம்மைகள், சிற்ப சிலைகள் செதுக்கக்கூடிய, அதாவது சிற்ப வேலைகளில் இருக்கக்கூடிய, தச்சு வேலையில் இருக்கக்கூடிய அனைத்து தொழிலாளர்களுக்கும் இன்றைய நாளில் அற்புதமான வாய்ப்புகளும் அற்புதமான ஒப்பந்தங்களும் அயல் நாட்டில் பெருமைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உருவாகும். அஸ்ட்ரோ பயோரித சாஸ்திரப்படி 10ஆம் இடத்துல மாந்தி பகவான் இருக்கிறதால ஓம் தசாயத் வஜாயை வித்மகே என்ற மந்திரத்தை உச்சரிப்பது நல்லது. ஆன்மீக சாஸ்திரப்படி இன்றைய வழிபாட்டு தெய்வம் ஓம்கார சுயம்பு லிங்கம். அதிர்ஷ்ட எண் 6, அனுகூலமான வர்ணம் அரக்கு நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் CX.
பண்பட்ட அனுபவமும் மன்னிக்கும் மனோநிலையும் இயல்பாகவே அமையப்பெற்ற மீன ராசியை சார்ந்த பாக்கியவான்களுக்கு வீரியமான செயல்பாடுகளால் விசேஷமான பலன் கிடைக்கக்கூடிய அற்புதமான நாள். நவக்கிரக கோச்சார சாஸ்திரப்படி ஜென்ம ராசிக்கு பஞ்சமஸ்தானத்தில் பஞ்சமஸ்தானாதிபதி சந்திர பகவான் ஆட்சி பெற்று இருக்கிறதுனால பிள்ளைகள் வகையில் இருக்கக்கூடிய தொல்லைகள் குறையும். கடந்த காலங்களில் தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ பாதை மாறி தீய பழக்கங்களுக்கு அடிமையான ஒரு சில பிள்ளைகள் இன்றைய நாளில் பண்பாட்டை மதித்து பெற்றவர்களை நேசித்து திரும்பி வரக்கூடிய அற்புதமான வாய்ப்புகள் உருவாகும். அஸ்ட்ரோ பயோரித சாஸ்திரப்படி 9ஆம் இடத்துல மாந்தி பகவான் இருக்கிறதால பகல் பொழுதில் பசும் தயிர் தானம் செய்வது நல்லது. ஆன்மீக சாஸ்திரப்படி இன்றைய வழிபாட்டு தெய்வம் பிரம்மசக்தி அம்மன். அதிர்ஷ்ட எண் 8, அனுகூலமான வர்ணம் சாம்பல் நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் TW. நெஞ்சுக்கினிய நேயர்களே, ஒரு மனிதனை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தை பதிவு செய்து மீண்டும் நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை நன்றியுடனும் வாழ்த்துக்களுடனும் உலக மக்களுக்கான பிரார்த்தனையுடனும் உங்கள் ராஜயோகம் டாக்டர் கே. ராம்.